ஸோ செகண்ட் ப்ரோமோவில் ஒரு கடைசியில் ஒரு சீன் வந்திருக்கும். திவ்யா வந்து இப்படி எம்என் நம்பியார் மாதிரி ஒரு ஆக்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதை வந்து நான் எம்என் நம்பியார் ஆக்ஷனாக நான் பார்த்தேன். பட் கமெண்ட்ஸில் வந்து ரெண்டு பேர் போட்டிருந்தீங்க. ஒருத்தவங்க வந்து என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, திவ்யா வந்து ஆபாச குறியீடு காட்டுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இன்னொருத்தவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, போய் போய் மாவாட்டை கூட்டிகிட்டு போமா அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒருத்தரோட பர்செப்ஷன். பட் நான் இப்போ இந்த இடத்துல ஒன்று சொல்ல விரும்புகிறேன். நேற்று நைட்டு ஃபுல்லாக லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியும் அவங்க ரெண்டு பேரும் கமருதீனும் பார்வதி என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னு. தேவையில்லாமல் அதை பற்றி நம்ம ஒரு வீடியோ போட வேண்டாங்கிறதுனால நான் அதை பற்றி வீடியோ போடலை. பட் ஃபுல்லாகவே அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னு லைவ்ல பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆக்ஷன்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு இடத்துல இப்போ கமருதீனுக்கும் திவ்யாவுக்கும் சண்டை நடக்குது. அதில் வந்து பார்வதி சப்போர்ட்டுக்கு வரும்போது திவ்யாவுக்கு சப்போர்ட்டுக்கு இங்கே யாரும் வரல. அவங்க தான் அவங்களை டிஃபெண்ட் பண்ணி ஆகணும். அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் அந்த மாதிரி ஆக்ஷன்ஸ் பண்ணீங்கன்னா அதை சொல்ல தான் செய்வாங்க. போய் நீங்கள் என்ன வேலை பண்ணுவீங்களோ அந்த வேலையை கண்டினியூ பண்ணுங்கிறத சொல்கிறாங்க. இன்னொன்று, ஒரு நேஷ்னல் டெலிவிஷன் ஒரு ஷோவில் வந்து நம்மளை யாரும் சுண்டு விரல் நீட்டி பேசாத லெவலுக்கு நம்ம இருக்கணும்னா நம்மளும் அந்த லெவலில் நடக்கணும். நம்ம அதுக்கு நல்ல இடம் கொடுத்து நம்ம ஃபுல்லாகவே அந்த கண்டென்ட்டே கொடுத்துட்டு இருந்தோம்னா ஒரு பிரச்சனை வரும்போது நம்மளை சொல்ல தான் செய்வாங்க. அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அதனால அது வந்து திவ்யாவை டிஃபெண்ட் பண்ணுறதுக்காக திவ்யா சொன்னது. ஏன்னா திவ்யாவுக்கு சப்போர்ட்டுக்கு எந்த பையனோ பொண்ணோ யாரும் வரப்போகிறது கிடையாது. அவங்க தான் அவங்கள டிஃபெண்ட் பண்ணி ஆகணும். கமருதீனுக்கு பார்வதி வருவாங்க, கானா வினோத் வருவாங்க, நிறைய பேர் இருக்காங்க சப்போர்ட்டுக்கு வர்றதுக்கு. திவ்யாவுக்கு அந்த வீட்டில் யாரும் கிடையாது. தோ அவங்க சாண்ட்ரா பிரஜன் கூட இருந்தாலுமே இவங்களுக்காக யாரும் வந்து நிற்க போகிறது கிடையாது. ஸோ செல்ஃபாக அவங்களுக்காக அவங்க நிற்கிறாங்க. உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள்.